நீங்கள் எவ்வளோதான் வைராக்கிய புலிகளாக வேண்டுமானாலும் இருந்துட்டு போங்க, நீங்கள் யாருக்கு சத்தியத்தை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, எது சரின்னு சொல்லி நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த நபர்கள் மேலே நீங்கள் அன்பு வைத்தீர்களானா குற்றம் சாட்டுகிறதுக்கு நீங்கள் துணிய மாட்டீங்க, தர்க்கம் பண்ணுகிறதுக்கு நீங்கள் வந்து அவசரப்பட மாட்டீங்க. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் தர்க்கம் பண்ணுகிறதுனால, சரி தப்புன்னு சொல்லி விவாதிக்கிறதுனால ஒரு ஆத்மாவையும் நீங்கள் வந்து சம்பாதிக்க போகிறது இல்லை. தர்க்கம் பண்ணுகிறதுனால, சண்டை பிடிக்கிறதுனால, குற்றம் சாட்டுகிறதுனால அவங்க உங்கள் வார்த்தையை கேட்க விடாம தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தபசு காலம் அல்லது தவக்காலம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவருடைய லெந்து நாட்கள் ஆரம்பமாயிடுச்சு. ஒவ்வொரு வருஷமும் சாம்பல் புதன் தொடங்கி ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடியதான நாற்பத்தி ஆறு நாட்களில் ஆறு ஞாயிற்றுக்கிழமைகளை கணக்கில் எடுக்காமல் மீதமுள்ளதான நாற்பது நாட்களை லெந்து நாட்களாக கிறிஸ்தவர்கள் ஆசரிப்பது வழக்கமாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு வருஷமும் லெந்து நாட்கள் தொடங்கின உடனே இது வேதத்தின்படி சரியானதா இல்லை முரணானதா, இதை கிறிஸ்தவர்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பது போன்றதான விவாதங்கள் உடனே வந்துட்டு எழும்பிடும். இது இந்த சீசன் எப்படா வரும், இந்த டாபிக் எப்படா பேசலாம் என்பது போல ஒரு கூட்டம் எப்பவுமே காத்துட்ருக்கும். இது இந்த லெந்து சீசனில் மாத்திரம் இல்லை, கிறிஸ்மஸ் காலங்கள்லையும் இப்படியே தான். கிறிஸ்மஸ் நெருங்கின உடனே கிறிஸ்மஸ் ஸ்டார் கட்டலாமா, வீட்டில் கிறிஸ்மஸ் மரம் வைக்கலாமா என்பது போன்றதெல்லாம் பல கேள்விகளை எழுப்பி பல விவாதங்களை வந்து நடத்துவது சில பேருக்கு வாடிக்கையாயிடுச்சு. இவங்க இது மாதிரியான சீசனில் தான் வந்து தென்பட ஆரம்பிப்பாங்க. அந்த சீசனில் மட்டும்தான் இது மாதிரியெல்லாம் பேச தொடங்குவாங்க. அந்த சீசன் முடிஞ்சிருச்சா அவ்வளோதான், இந்த டாப்பிக்கை பற்றி ஒரு நாளும் பேச மாட்டாங்க. இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த காலத்தில் அது ஒரு கண்டென்ட். இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கண்டென்ட்டை தேடி போயிடுவாங்க. இப்படியெல்லாம் விவாதம் பண்ணுறதுனால இது சரியா அது சரியா அப்படின்னு சொல்லி குறை கூறுறதுனால என்னத்தை ஆதாயப்படுத்துனாங்க, இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் நிறைய நஷ்டம் இருக்குது அப்படின்றது மட்டும் உண்மை. சரி, லெந்து நாட்களை ஆசரிப்பது சரியா? இந்த கேள்விக்குள்ளே நம்ம திரும்பவும் வராமல் இதை தவறுன்னு சொல்லக்கூடியவங்க அவங்க வந்து கையாளுகிறதான முறை சரியா? வேதம் அப்படித்தான் ஒரு தவறான காரியத்தை அணுக சொல்லுதா, இல்லைன்னா அதை எதிர்க்கிறதுக்கு இப்படித்தான் ஒரு வழிமுறையை வேதம் கற்றுக் கொடுக்குதா? அதைத்தான் வந்து இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம்.
முதலாவது ரோமர் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரத்துல ஐந்து மற்றும் ஆறு ஆகிய வசனங்கள்ல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான். அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன். நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான், நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான். புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடியால் கர்த்தருக்கென்று புசிக்கிறான், புசியாதிருக்கிறவனும் கர்த்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். இந்த வசனத்தின்படி நம்ம பார்ப்போமானா, இந்த லெந்து நாட்களை ஆசரிக்கிறவங்க கர்த்தருக்காக தான் ஆசரிக்கிறாங்க. அவர்கள் வந்து தங்க சரீரத்தை ஒடுக்கி ஆண்டுடைய சமூகத்தில் அதை கீழ்ப்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று தங்களை அவர்கள் அர்ப்பணிக்கிறாங்க. தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்குறதுக்கு இந்த நாட்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறாங்க. அஹ் முந்தின நாட்களில மெயின்லைன் சர்ச்சஸ்ல மட்டும்தான் இந்த பழக்கம் இருந்தது. ஆனா இப்போ அநேக ஆவிக்குரிய அல்லது பெந்தகோஸ்தே திருச்சபைகளும் கூட இந்த லெந்து நாட்களை வந்து அனுசரிக்க தொடங்கிட்டாங்க. ஆனா மற்றவங்கள்ல இருந்து இவங்க கொஞ்சம் வித்தியாசப்பட்டு இவைகளை ஆவிக்குரிய நாட்களா அவங்க கொண்டு போறாங்க. டெய்லி உபவாசம், வேத தியானம், ஒரு நல்ல ஒரு அர்ப்பணிப்பு மிக்கதான ஒரு ஆராதனை என்பது போல ஒரு ஆவிக்குரிய ரீதியிலாக பெந்தகோஸ்தே சபைகள்ல இந்த நாட்கள் வந்து இப்போ பரவலா வந்து அனுசரிக்கப்பட்டு கொண்டு வருது. ஏன் ஒருவேளை நாற்பது நாட்களுமே ஜெபங்கள் நடத்தப்படாவிட்டாலும் அந்த கடைசி வாரம் புனித வாரம் என்று சொல்லப்படுகிற குருத்தோலை ஞாயிறிலிருந்து ஈஸ்டர் ஞாயிறு வரைக்கும் உள்ளதான அந்த ஏழு நாட்கள் பெரும்பாலான சபைகள் வந்து விசேஷித்த கூட்டங்களை நடத்துறாங்க. அப்படி இல்லைனாலும் அந்த புனித வெள்ளி, அதுக்கடுத்து வரக்கூடியதான அந்த சனிக்கிழமை, அதுக்கு பிறகு அந்த ஈஸ்டர் ஞாயிறு என்பதாக அந்த மூன்று நாட்களும் விசேஷித்த கூட்டங்கள் நடக்குது. ஸோ இவர்கள் எல்லாமே இந்த வசனம் சொல்லுகிறது போல தங்களை கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கிறதுக்காக அந்த நாட்களை விசேஷித்துக் கொள்கிறாங்க. இதுல குறை கூறுறதுக்கு நமக்கு என்ன இருக்குது? நல்ல விதமா தானே அவங்க பயன்படுத்துறாங்க. ஒருவேளை அது இந்த நாட்கள்ல தான் செய்யணுமா, மற்ற நாட்கள்ல செய்தால் என்ன அப்படின்றதான கேள்வி எழுப்புறவங்க நீங்க குதர்க்கமா தான் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே குற்றம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் உங்களுக்கு முக்கியமா இருக்குது. இப்போ மற்ற நாள்ல வந்துட்டு ஒரு வேலை வந்து செஞ்சா அதுக்கும் ஒரு காரியத்தை எடுத்து தான் வரப்போறீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வாக்குத்தத்த ஆராதனைன்னு மாதந்தோறும் முதல் தேதியில ஒரு ஆராதனை நடத்தினா அதுக்கும் குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. உபவாச ஜெபம் அப்படின்னு சொல்லி சபை முழுவதும் எல்லாருமா சேர்ந்து வந்து உபவாசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வேலை விளம்பரப்படுத்தினா சபை மக்களுக்கு அறிவிப்பு கொடுக்கும் நோக்கத்துல வந்துட்டு ஒரு கூட்டத்தை கூட்டி சேர்க்கும் நோக்கத்துல அப்படி செய்தா உபவாசம் ஆண்டவர் வந்து யாருக்குமே தெரியாமல இருக்க சொன்னாரு, அது அந்தரங்கத்துல பிதா பார்க்க வேண்டியதான ஒரு வேலை அல்லவா, ஒரு காரியம் அல்லவா அப்படின்னு சொல்லி அதுலயும் ஒரு குற்றத்தை பார்க்க தான் செய்யறாங்க. அதனால குற்றம் பார்க்கிற கண்கள் வந்து எல்லாத்துலயும் குற்றம் பார்த்துட்டே தான் இருக்கும்.
ஸோ அந்த நாளில் தான் நீங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு வந்து பதில் சொன்னோம்னா என்ன பதிலும் அவங்க வந்து ஏற்றுக்க போகிறது இல்லை. ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும், இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடுகளை, மரணத்தை, அடக்கத்தை, உயிர்த்தெழுதலை குறித்து தியானிக்கக்கூடியதான ஒரு காலம். ஸோ அந்த காலகட்டத்தில் இத்தனை நாட்கள் வந்துட்டு நம்ம உபவாசத்தோடு அர்ப்பணிப்போடு தொடர்ச்சியாக மீண்டும் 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 ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில் போய் அமருவது என்பது இன்னும் அதிகமாக நம்மளை ஆண்டவரோடு ஈடுபட செய்யுது, அதிகமாக நம்மளை வந்து அவரோட சேர்த்து கொள்ள செய்யுது. ஒருவேளை இந்த குறிப்பிட்ட நாட்கள் மாத்திரம் நான் பரிசுத்தமாக இருப்பேன், நான் தியாகமாக இருப்பேன், நான் என் வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன் அப்படின்ற மாதிரி போகாமல், இப்போ நான் அர்ப்பணிக்க தொடங்குறேன், இனி நான் ஆண்டவருக்காக வாழணும் அப்படிங்கிறதான ஒரு ஏக்கத்தோடு போய் ஒரு வேளை வந்து அந்த நாட்களை வந்து நம்ம பின்பற்றுவோமானா அதில் எந்த தவறுமே இல்லை. இதே மாதிரி நான் கர்த்தருக்காகத்தான் இந்த நாட்களை ஆசரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் பாராட்டலாம். ஏன்னா அவர்களும் ஆண்டவருக்காகத்தான் வைராக்கியம் பாராட்டுறாங்க. அவங்க உலகத்தில் சில காரியங்களை பார்க்குறாங்க, இது வேத வசனத்துக்கு புறம்பானது என்பது போல அவர்களுக்கு தோன்றுகிறது. பரவாயில்ல, அவர்கள் ஆசரிக்காமல் இருந்துட்டு போகட்டும், அவங்கள வந்துட்டு நம்ம கட்டாயப்படுத்த வேண்டாம், அவங்கள குறை கூற வேண்டாம். அப்படித்தான் இந்த வேத பகுதியில முதல் வசனத்திலிருந்தே பவுல் பேசுறார். மாம்சம் புசிக்கிறவன் மாம்சம் புசியாதிருக்கிறவனே அற்பமா எண்ணாதிருப்பானாக, மாம்சம் புசியாதிருக்கிறவன் மாம்சம் புசிக்கிறவனே அற்பமா எண்ணாதிருப்பாயாக, இப்படியெல்லாம் தான் அவர் சொல்லிட்டு வர்றார். அதனால நீங்க வந்து இந்த லெந்து நாட்களை ஆசரிக்க வேண்டாம், ஆசரிக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் கர்த்தருக்காக தான் அப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த லெந்து லெந்து நாட்களை ஆசரிக்கலாம், இதை இன்னும் அதிகமாக நம்ம ஆவிக்குரிய அனுபவத்தை வளர்த்து கொள்கிறதுக்கு பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கர்த்தருக்காக தான் அதை செய்ய முன் வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நாட்களை ஆசரிப்பதில் எந்த தவறுமே இல்லை. இந்த ஒரு பார்வை விமர்சிக்கிறவங்க, குற்றம் சொல்லுகிறவர்களுக்கு முதலாவது தேவையாக இருக்கிறது. இந்த வசனத்தை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்ததாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாவது அதிகாரத்துல முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரை உள்ளதான வசனங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு வேத பகுதியை நம்ம பார்க்கிறோம். அதுல குறிப்பா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டுவிடுங்கள். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒழிந்து போம். தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. தேவனோட போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான். கமாலியேல் என்கிறதான ஒரு வேத பண்டிதர், அவர் வந்து அன்னைக்கு காலத்துல இருந்ததான வேத பாரகர், பரிசேயர், பிரதான ஆசாரியர், இவர்களுக்கெல்லாம் ஒரு புத்திமதியா இந்த வார்த்தைகளை அவர் சொல்றார். அப்போஸ்தலர்களை எதிர்த்து அவர்களை கைது பண்ணணும், அவங்களை அடிக்கணும், அவங்களை துன்புறுத்தணும்னு சொல்லிட்டு அவர்களெல்லாம் எழும்பி நிற்கும் போதுதான் இந்த ஆலோசனையை, இந்த புத்திமதியை கமாலியேல் சொல்றார். இந்த காரியங்கள், அதாவது அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்யறாங்க இல்லையா, அவங்க ஆண்டவர் இயேசுவை பிரசங்கம் பண்றாங்க, ஒரு கூட்டத்தை தங்கள் பக்கமா அவங்க கூட்டி சேர்க்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த அவர் என்ன சொல்றாரு, இந்த கிரியை மனுஷரால உண்டாயிருந்ததே ஆனால் அது தானாகவே ஒளிந்து போய்விடும், அதுக்காக நீங்க போராட வேண்டியதான அவசியம் இல்லை. ஒருவேளை அது தேவனால் உண்டாயிருந்ததே ஆனா நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும், நீங்க எவ்வளவு அவங்கள அடிச்சாலும் உதைச்சாலும் உங்களால அவங்கள நிறுத்தவே முடியாது.
ஏனென்றால் அது தேவனால தொடங்கப்பட்டது, அதை நீங்க ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதோட கூட இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, நீங்கள் தேவனோடு போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்போ இந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிக்கும் போது நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியதான ஒரு விஷயம். இப்போ ஒரு கூட்டம் வந்து இதை தப்பு தப்பு தப்புன்னு சொல்றாங்கல்ல, ஒருவேளை மனுஷரால உண்டான ஒரு விஷயம்னா நீங்க எதுக்கு அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அவ்வளவு சீரியஸா அதுக்கு நீங்க பின்னாடி போக வேண்டியதான அவசியம் என்ன? அது பொல்லாத காரியம், உலகத்தால் உண்டான காரியம், மனுஷரால உண்டான காரியம்னா அது தானா அழிஞ்சு போயிட போகுது. நீங்க தேவனால உண்டான காரியம்னு சொல்லக்கூடியதான உங்க விஷயத்துல மட்டுமே நீங்க அதிக கவனத்தை செலுத்தலாமே. இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லலாம். ஒருத்தங்க ஒரு கோடு போட்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க அந்த கோட்டை டிஸ்டர்ப் பண்ணாம எளிமையா அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கணும், அதை பத்தி அதிகமா பேசப்படாம ஆக்கணும்னா நீங்க வந்து அதை அழிக்கக்கூடாது. அதுக்கு பதிலா பக்கத்துல ஒரு கோட்டை தான் நீங்க போடணும். இதை விடவும் இன்னும் கொஞ்சம் பெரிய கோடா போடணும். நீங்க ஒரு வேளை அந்த சின்ன கோட்டை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த கோட்டை போட்ட நபர் ஏன் அதை அழிச்சிங்க, யாரை கேட்டு அழிச்சிங்க அப்படின்னு அவர் உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவார். ஆனா பக்கத்திலேயே ஒரு பெரிய கோட்டை போட்டுட்டீங்கன்னா உங்களை அவர் எதுவுமே கேட்க முடியாது. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த சின்ன கோட்டை சாதாரணமாக ஆக்கணும், அதுக்காக அந்த கோடு யார் போட்டா தெரியுமா, அந்த கோடு என்ன சைஸ்ல இருக்கு தெரியுமா, அந்த கோடை வந்து எந்த பொருளை கொண்டு அவங்க வந்துட்டு போட்டிருக்காங்க தெரியுமா, இப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் விளக்கம் கொடுக்கறதுனால அந்த கோடு அழிஞ்சு போக போறதில்ல, அதை மக்கள் மறந்து போக போறதில்ல. நீங்க கொடுக்கறதான விளக்கத்தினால அந்த கோடு இன்னும் ஆழமா ஒவ்வொரு மக்களுடைய மனதிலையும் பதியத்தான் போகுது. நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ தேவனால உண்டானதையானால் அதை ஒழித்து விட முடியாது. ஆனா மனுஷரால உண்டானதையானா நிச்சயமாக அது தானாகவே ஒளிந்து போய்விடும். அதுக்கு எதிராக நம்ம இவ்வளவு ஆக்ரோஷமா செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க தர்க்கம் பண்ணுகிறதுனால, சரி தப்புன்னு சொல்லி விவாதிக்கிறதுனால ஒரு ஆத்மாவையும் நீங்க வந்து சம்பாதிக்க போறது இல்லை. தர்க்கம் பண்ணுகிறதுனால, சண்டை பிடிக்கிறதுனால, குற்றம் சாட்டுகிறதுனால அவங்க உங்க வார்த்தையை கேட்க விடாம தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துன்றதுல ஒரு வாலிபன் வந்து நான் நித்திய ஜீவனை பெறுகிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். இப்போ இயேசு கிறிஸ்து அவனிடத்துல இருக்கிறதான குறைய வந்துட்டு நிச்சயமா அவர் தெரிஞ்சிருந்திருப்பார். அவருக்கு தெரியாமலாம் எதுவும் இருக்காது. ஆனா அவர் எடுத்த உடனே அந்த குறையை பத்தி அவர் பேசல. அதுக்கு பதிலா அவர் வந்து எதை செய்யணுமோ அதை அவனுக்கு சொல்லி தர்றாரு. கற்பனைகளை கைக்கொள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உடனே அவன் என்னென்ன கற்பனைகள்னு கேட்கிறான். ஆண்டவர் வந்துட்டு ஒரு பட்டியலை கொடுக்குறாரு. அப்போ அவன் வந்து இதெல்லாம் நான் என் சிறு வயது முதற்கொண்டே கை கொண்டு வருகிறேனே, ஆகிலும் என்னிடத்தில் என்ன குறை அப்படின்னு சொல்லி அவன் மீண்டும் கேட்கிறான். அப்போ அவனுக்குள்ள ஒரு ஆர்வம், அவனுக்குள்ள ஒரு தாகம் இருக்குது. அதனால இப்போ ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, உண்மையிலேயே அவன்கிட்ட இருக்கிறதான குறை என்னவோ அதை அதுக்கு பிறகுதான் பேசுறாரு. அப்போ கூட வசனம் எப்படி சொல்லுதுன்னா, அவனிடத்தில் அன்பு கூர்ந்து அப்படித்தான் வசனம் ஆரம்பிக்குது. ஆண்டவர் வந்து அவனுடைய குறையை வந்துட்டு அவனுக்கு எடுத்து காண்பிக்கிறார். ஏன் இயேசுவுக்கு தர்க்கம் பண்ண தெரியாதா? ஏன் இயேசுவுக்கு அவனை குற்றச்சாட்ட தெரியாதா? ஆனால் அப்படி போகிறது சரியில்லைன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம எடுத்த எடுப்பில் என்ன பண்ணுறோம்னா, அது தப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லி தாம் தூம்னு குதிக்கிறோமே ஒழிய அன்பு காட்டுகிறதுக்கு நம்ம தயாராக இல்லை. அவங்கள எப்படி நம்ம வசப்படுத்தலாம், நம்ம சொல்கிறத எப்படி அவங்கள கேட்க வைக்கலாங்கிறதான அந்த முயற்சிக்கு நம்ம இறங்குறதே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்தில் முதல் மூன்று வசனங்களில் சொல்லுகிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் அந்நிய பாஷையில பேசலாம், விசுவாச வரங்களை உடையவர்களாக இருக்கலாம், நீங்கள் உங்களுடைய யாவையும் சுட்டரிக்க கொடுக்குற அளவிற்கு தியாக குணம் படைச்சவங்களா இருக்கலாம். ஆனால் உங்களிடத்துல அன்பு இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றார். அதனால நீங்கள் எவ்வளவுதான் வைராக்கிய புலிகளாக வேணுமானாலும் இருந்துட்டு போங்க, நீங்கள் யாருக்கு சத்தியத்தை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, எது சரின்னு சொல்லி நிரூபிக்க நினைக்கிறீங்களோ, அந்த நபர்கள் மேலே நீங்கள் அன்பு வைத்தீர்களானா குற்றம் சாட்டுகிறதுக்கு நீங்கள் துணிய மாட்டீங்க, தர்க்கம் பண்ணுகிறதுக்கு நீங்கள் வந்து அவசரப்பட மாட்டீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சரியானதை மட்டும் உங்களுடைய வழியில் நீங்கள் போதிச்சுட்டே இருப்பீங்க. அப்படி நீங்கள் செய்வீங்கன்னா அதுதான் வேதம் காட்டுகிறதான முறை. மூன்றாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது பவுல் மார்ஸ் மேடையின் நடுவிலே நின்று, அத்தேனரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். எப்படி என்றால், நான் சுற்றித் திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அத்தேனே என்கிறதான பட்டத்துல வந்து நிறைய விக்கிரகங்கள் இருந்திருக்கிறது. அந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் நிறைய பலிபீடங்களையும் கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா ஒரு பலிபீடம் வந்து எந்த விக்கிரகத்தினுடைய பெயரும் சூட்டப்படலை, விக்கிரகமும் இல்லை, அது வெறும் பலிபீடமா இருக்குது. அந்த பலிபீடத்துல என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, அறியப்படாத தேவனுக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை கவனிச்சதான பவுல் அங்கேயே போய் நின்றுட்டு, நீங்க அறியாம ஆராய்ச்சிட்டு இருக்கிறதான நபரைத்தான், அந்த தேவனைத்தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வழியிலேயே சென்று அவங்களுக்கு சத்தியத்தை சொல்றார். இந்த லெந்து நாட்கள் ஆசரிக்கிறது தப்பு, இது உலக வழிபாடு அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடியதான சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பாரம்பரிய திருச்சபைகள் இருக்காங்க பாருங்க, அவங்க இந்த லெந்து நாட்கள்லையோ அல்லது கிறிஸ்துமஸ் காலங்கள்லையோ ஏற்படுத்துகிறதான விசேஷமான கூட்டங்கள், அந்த கூட்டங்கள்ல போய் செய்தி அளிச்சுட்டு வராங்க. அங்க போய் தேவனுடைய வார்த்தையை வந்துட்டு போதிச்சுட்டு வர்றாங்க. இப்போ அவங்கள்ட்ட கேட்டா, ஏங்க அதை தான் தப்பு தப்புன்னு சொல்றீங்களே, நீங்க எதுக்குங்க அங்க போனீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல அந்த இடத்துல போய் நாங்க சத்தியத்தை சத்தியமா சொல்லிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அப்ப அந்த சந்தர்ப்பங்களெல்லாம் பயன்படுத்தி சத்தியத்தை அறிவிக்கலாமே, மக்களுக்கு சுவிசேஷத்தை தெளிவா சொல்லலாமே, வேத வசனம் இதைத்தான் நம்ம இடத்துல போதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஆவிக்குரிய அனுபவங்கள்ல ஒவ்வொருவரையும் வளர்க்கறதுக்கான முயற்சிகளை இறங்கலாமே. ஜனங்கள் வந்து நிறைய ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்க போறாங்க. பாடு, மரணம் இவைகள் சம்பந்தப்பட்டதான சத்தியங்களை வந்துட்டு நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தங்களை அதிகமா அர்ப்பணிக்க போறாங்க.
அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்தில் சொல்லும்போது சொல்றாரு, எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். யூதருக்கு யூதரை போல, யூதர் அல்லாதவர்களுக்கு யூதர் அல்லாதவர்களை போல, அடிமையானவனுக்கு அடிமையானவனை போல நான் மாறினேன் அப்படின்றார். அப்போ நமக்கு கிடைக்கிறதான வழிகள், வாய்ப்புகள் எல்லாவற்றையும் பயன்படுத்தி நம்ம ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கிறதுக்கான அந்த வேலையை நம்ம முன்னெடுக்கலாம். அதை விட்டுட்டு நம்மளே வழிகளை அடைக்கிறதான வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான காரியங்களை தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இப்படித்தான் ஒரு காரியத்தை நம்ம அணுகணும் அப்படிங்கிறது தான் வேதத்தினுடைய நடைமுறை. அதை விட்டுட்டு வாக்குவாதம் பண்ணுறேன், சண்டை போடுறேன், நான் என்ன நிரூபிக்கிறேன் அப்படின்னு போய் நிற்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அது ஆவிக்குரியவர்களுடைய நடைமுறை கிடையவே கிடையாது. அதனால இதை மனதில் வைத்துக்கொள்வோம். நீங்கள் லெந்து நாட்கள் சரியா தப்பா அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி அதை தப்புன்னு சொல்லக்கூடியதான உங்களுடைய அணுகுமுறை முதலாவது சரியா அப்படின்றத நீங்கள் வேதத்தின் அடிப்படையில் முடிவெடுங்க. அலசி ஆராய்ந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்க.